ஆசிரியர் அடித்ததால் பனிரெண்டாம் வகுப்பு மாற்றுத்திறனாளி மாணவர் இறந்ததாக கூறி பெற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளி அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் சிஎஸ்ஐ பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வந்த ராகவராஜ் என்ற மாற்றுத்திறனாளி மாணவரை ஆசிரியர் அடித்ததாக கூறப்படுகிறது. இதில் காயமடைந்த ராகவராஜ் ஒரு வருடமாக கோமா நிலையில் இருந்து வந்தார். கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பின்கழுத்து நரம்பு பகுதியில் ஆசிரியர் தாக்கியதாலேயே மாணவனுக்கு சுயநினைவு இல்லாமல் போனதாக கூறி அவரின் பெற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளி அமைப்பினர் சென்னை சேப்பாக்கத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த மாணவரை ஆசிரியை மட்டுமின்றி அவரது கணவரும் தாக்கியதாக புகார் எழுந்துள்ளது. எனவே ராகவராஜை தாக்கிய ஆசிரியை மற்றும் அவரது கணவரின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தினர்.
நான் வந்து அந்த அந்த ஸ்கூல்லையே படிக்கிறேன். நான் ப்ளஸ் டூ படிச்சுட்ருக்கேன். ஸோ என் எல்லோரும் என்னோடய கிளாஸ்மேட்டு, என்னோட படிக்கிற ஒரு பையன் இன்றைக்கி இந்த மாதிரி நிலைக்கு ஆறுங்க. டீச்சர் அடித்தா கூட நாங்கள் ஒத்துப்போம். டீச்சரோட ஹஸ்பண்ட் அந்த உள்ளே வர வேண்டிய அவசியமே இல்லை. அவர் அதுக்கு சேர்ந்தவரும் இல்லை. அவர் வந்து ஒரு வாக்கிங் ஸ்டிக் எடுத்து அடிச்சிருக்கிறாரு. இதுக்கு நாங்கள்லாம் விட்னஸ். எங்கள் கிளாஸில் இருக்கிற இத்தனை பசங்க நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் பார்த்தோம்.